திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து, அதிகாரம் வினை தூய்மை. முன்னொரு காலத்தில் உப்பு வியாபாரி ஒருவர் தினந்தோறும் தனது கழுதையின் மீது உப்பு மூட்டையை ஏற்றிக்கொண்டு பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்து வந்தார். செல்லும் வழியில் குறுக்கே ஓர் ஆறு இருந்தது. அந்த ஆற்றை கடந்துதான் மற்ற ஊருக்குள் போக வேண்டும். ஒரு நாள் வழக்கம் போல கழுதையின் முதுகில் உப்பு மூட்டையை ஏற்றிக்கொண்டு வியாபாரத்திற்கு புறப்பட்டார். வழியில் உள்ள ஆற்றை கழுதை கடந்தபோது எதிர்பாராமல் கழுதையின் கால்கள் வழுக்கிவிட்டது. அதனால் கழுதை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. அப்போது அதன் முதுகில் இருந்த உப்பு மூட்டை நனைந்து விட்டது. கழுதையை வியாபாரி மெல்ல தூக்கிவிட்டார். ஆனால் நீரில் மூழ்கியதால் உப்பு மூட்டை கரைந்து பாதி மூட்டை ஆகிவிட்டது. அதனால் கழுதை முதுகில் இருந்த உப்பு மூட்டையின் எடை குறைந்து விட்டது. ஆஹா, என்ன ஆச்சரியம், இப்போது முதுகில் சுமை தெரியவில்லையே என்று கழுதை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் வியாபாரிக்கோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. மறுநாள் வழக்கம் போல வியாபாரத்திற்கு புறப்பட்டார். கழுதை ஆற்றின் அருகே வந்ததும் அதற்கு முந்தைய நாள் நினைவு வந்தது. உடனே மெல்ல தடுமாறுவது போல செய்து சட்டென்று ஆற்றுக்குள் விழுந்தது. உப்பு மூட்டை நீரில் கரைந்து அன்றும் கழுதைக்கு முதுகில் சுமை குறைந்து விட்டது. கழுதை தொடர்ந்து இப்படியே செய்து வந்தது. வியாபாரிக்கு கழுதையின் தந்திரம் புரிந்தது. எனவே அதற்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தார். மறுநாள் உப்பு மூட்டைக்கு பதிலாக பஞ்சு மூட்டையை கழுதையின் முதுகில் ஏற்றினார். கழுதை வழக்கம் போல தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்தது. பஞ்சு மூட்டை நீரில் நனைந்ததால் முன்பை விட அதிகமாக கனத்தது. கழுதையும் மிகவும் கஷ்டப்பட்டு ஆற்றை கடந்து கரைக்கு வந்து சேர்ந்தது. தனது ஏமாற்று வேலை இவ்வளவு நாட்களாக தன்னை காப்பாற்றி வந்த வியாபாரிக்கு தெரிந்துவிட்டதை எண்ணி வெட்கப்பட்டது கழுதை. அதன் பிறகு நேர்மையாக நடக்க முடிவெடுத்தது. இவ்வாறு தவறு செய்துவிட்டோமே என வருந்தும்படியான செயல்களை செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்துவிட்டாலும் அச்செயலை மீண்டும் தொடராதிருப்பதே நல்லது என்பதை எற்று என்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வருந்தும்படி செய்வது அவலம், மகிழ்விப்பதே வாழ்வின் அற்புதம்.